இன்னைக்கு ஒரு ரெசிபி வீடியோ பார்க்கலாம் வாங்க. மரவள்ளி கிழங்கு நம்ம வேக வச்சு சாப்பிட்ருப்போம், இல்லை அதை அப்படியே தாளிச்சு கூட சாப்பிட்ருப்போம். ஒரு சிலருக்கு இந்த டிஷ் தெரிஞ்சிருக்கலாம். என்னன்னா கிழங்கு பக்கோடா. அதான் இன்னைக்கு செய்ய போறோம். அம்மா நல்லா சீவி கொடுத்துட்டாங்க. பச்சையாவே நல்லா சீவி இந்த கேரட் துருவுற இது இருக்குல்ல, அதில் துருவி எடுத்துக்கணும். அது கூட வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்னைக்கு மிளகா தூள் தான் போடுறேன். மிளகா குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறதுனால மிளகா தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட பூண்டு தட்டி போட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மிக்ஸ் பண்ணது அதுலேருந்தே தண்ணி விடும். நம்ம ஆனியன் போட்டிருக்கோம்ல, அது கூடயும் அந்த கிழங்குல இருந்தே நல்லா தண்ணி விடும். இதுல கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ண வேண்டியதே இல்லை. தேவைக்கேற்ப சால்ட் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அது கூட கடலை மாவு ஆட் பண்ணிக்கணும். கடலை மாவு வந்து நான் கொஞ்சம் இந்த பேக்கெட்டோடய ஆட் பண்றேன், அப்பதான் அளவு தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இது 1 கிலோ கிழங்கு. இதுக்கு வந்து ஒரு 250 கிராம் மாவு பிடிச்சிச்சு, அதாவது 1/4 கிலோ மாவு இதுக்கு எடுத்திருக்கும். நல்லா பிசையணும். பிசையும் போது பார்த்தா நல்லா அந்த சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டு வரணும், கிள்ளி கிள்ளி போடுற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கணும். அப்பதான் நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இது ஒரு 2 நாளைக்கு ஏன் ஒரு வாரத்துக்கே கூட வச்சிருக்கலாம், நல்லா தான் இருக்கும், கெட்டு போகாது. அப்புறம் நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி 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 போட்டு நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் பொரிச்சு எடுத்தா சூப்பரான கிழங்கு பக்கோடா ரெடி. அந்த சவுண்டே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்னு.